Yellow colour heart choose பண்றவங்களுக்கு என்ன மாதிரியான காதல் வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் மேம்.
ஆக்சுவலாக வந்திருக்க கார்டு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லோ கலர் ஃபைல் சூஸ் பண்ணவங்களுக்கு இந்த கார்டு வந்திருக்கு. ஸோ இவங்களோட லவ் லைஃப் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னா, இவங்களுடைய சிந்தனையும் செயலும் சரி, ஒரு சந்தோஷமான நிகழ்வுக்காக ஏங்குறாங்க. பட் ஆனால் அவங்களோட நிலையில வந்துட்டு ஒரு மனக்குழப்பம் இருக்கு.
ஒயிட் கலர் ஹார்ட் சூஸ் பண்ணவங்களுக்கு அவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க கவனமா இருக்கணும்?
ஸோ நம்ம ஃபைல் நம்பர் டூ சூஸ் பண்ணவங்க, அதாவது ஒயிட் கலர் சூஸ் பண்ணவங்களுக்கு அவங்களுடைய நிலை என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் அந்த அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு. இவங்களோட லவ் லைஃப்ல வந்துட்டு ஒரு பெண் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இந்த அன்பினுடைய ஒரு ஸ்பரிசத்தை உணர்ந்தேன் அப்படின்றது கூடிய நிலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி எதை வேணாம்னு ஒதுக்குனாங்களோ அவங்க தான் அதில் போய் முதல்ல லாக் ஆயிருப்பாங்க. File number three. So இது இந்த கார்டு என்ன சொல்ல வருது ஃபைல் நம்பர் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கு அப்படின்னப்போ, ஒரு பிடிவாதம், ஒரு கோவமும் இருக்கும்ல. இவங்கெல்லாம் என்னன்னா, காலம் மாறும், நம்மளுடைய வாழ்க்கை மாறுங்கிறத புரிஞ்சுக்கக்கூடிய நிலை இவங்களுக்கு இல்லை. ஒரு புதிய தொடக்கம், ஒரு புதிய பயணம், புதிய பாதை, ஒரு வெற்றிக்கான பாதை அப்படிங்கிறது எப்போ கிடைக்கும் அப்படின்னா அனுபவப்பட்டு தான் கிடைக்கும்ன்ற மாதிரி இவங்க வந்து மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த மாயத்தை நம்பும் இல்லையா, மாயத்தோற்றம், ஃபேக்காக இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்பி அவங்க பார்ட்னரே அவங்க சந்தேகப்படுறாங்க ஃபைல் த்ரீல இருக்கவங்க. ஸோ மெயினாக சொல்லணும், கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜூபிட்டர் கார்டு வந்துருக்கு, the world card. So ஒரு புதிய துவக்கம் எங்களோட லைஃப்ல இதெல்லாம் அனுபவிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு புதிய மாற்றம் அப்படின்றது.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
மேம், இப்போ நிறைய பேருக்கு அவங்களுடைய லவ் லைஃப், கல்யாணம் ஆயிருக்கலாம், இல்லை ஒரு லவ் கப்புள்ஸாக இருக்கலாம், லவ் பண்ணுற கப்புள்ஸாக இருக்கலாம். ஸோ அவங்களுக்குள்ள ஒரு டவுட் இருக்கும், நம்ம சரியான ஆளை தான் லவ் பண்ணுறோமா, அவங்க கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிறது ஒரு சரியான லவ் தான் கிடைக்குதா, இல்லை நம்ம மேலே அவங்களுக்கு வெறும் லஸ்ட் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு ஒரு டவுட் எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த டவுட்டை கிளியர் பண்ணுற விதமாக இன்னைக்கு டேரோ கார்டு ரீட் மூலமாக அவங்களுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு எந்த மாதிரி மக்களுக்கு அதை கன்வே பண்ண போகிறோம் மேம், ஃபர்ஸ்ட் அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
மேம், பொதுவாக வந்துட்டு இப்போது நம்ம லவ் லைஃப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாமே ட்ரஸ்டபுளாக தான் நம்ம லவ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ரொம்ப ட்விஸ்ட்லாம் வைக்க வேண்டாம், இதை நம்ம ஸ்மூத்தாக போயிடலாம். நம்ம ஒரு மூணு ஃபைல்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஃபைல் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எல்லோ கலர் வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஃபைல் வந்து ஒயிட் கலர், தேர்ட் வந்து ரெட் கலர். ஸோ இதில் ஏதாவது ஒரு ஃபைல் சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கான ப்ரிசன்ஸ் பார்த்துடலாம்.
அதாவது அவங்களோட லவ் லைஃப்ல அவங்க எப்படி இருக்காங்க, இவங்க என்ன மாதிரியான அவங்களோட மனநிலை இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா மேம். இப்போ நீங்க சொன்னது மாதிரி pile number one yellow colour ஹார்ட்டை சூஸ் பண்றவங்களுக்கு என்ன மாதிரியான காதல் வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் மேம்.
ஆக்சுவலாக வந்திருக்க கார்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபைல், அதாவது எல்லோ கலர் ஃபைல் சூஸ் பண்ணவங்களுக்கு இந்த கார்டு வந்திருக்கு. ஸோ இவங்களோட லவ் லைஃப் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னா, இவங்களுடைய சிந்தனையும் செயலும் சரி, ஒரு சந்தோஷமான நிகழ்வுக்காக ஏங்குறாங்க. பட் ஆனால் இவங்க ஒரு கண்மூடித்தனமாக ஒரு முடிவுகள் எடுத்திருக்காங்க.
ஓகே.
ஸோ இவங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவு கரெக்டாக இருக்கா இல்லையா, அதாவது ஒருத்தவங்களை நம்புறாங்க அப்படின்னா அவங்கள பற்றின எந்த ஒரு விஷயங்களும் தெரியாமல் நம்பிட்டு இருக்காங்க. ஸோ அதில் அவங்க கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும்.
ம்.
நீங்கள் போகிற பாதை சரியான பாதையா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இவங்க விழிப்புணர்வாக இருக்கணும்.
ஓகே. ம். ஓகே.
அதாவது ஒரு பர்சனை நம்புறாங்க, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அந்த ஃபைல் சூஸ் பண்ணவங்க. ஸோ அவங்கள நம்புறாங்க அப்படின்னா அவங்க கரெக்டான பர்சனான்றதை ஃபஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க.
ம். ம்.
பட் நல்ல பர்சன்ஸாக இருந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும்.
ஓகே.
சப்போஸ் அது ஃபேக்காக இருக்கிற பட்சத்தில் அது வந்து பெரிய பாதாளத்துக்கு தள்ளுற போகுது. ஸோ கவனமாக எடுத்து வைங்க, இந்த அடியை எடுத்து வைக்கிறது ரொம்ப கவனம் அப்படின்றது மாதிரி இருக்குது.
ம். ம்.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து இந்த ஞானக்காரங்கன்னு சொல்லுவாங்களே, எப்பயுமே பட்டு திருந்து அப்படின்ற மாதிரி இவங்க நிறைய வலிவேதனைகளை கடந்து வந்திருக்காங்க.
ஆமா. ஓகே.
இப்போ ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்துட்டு ஆர்கியூமெண்ட்ஸ் போயிட்டுருக்கு.
ம்.
ஸோ அந்த ஆர்கியூமெண்ட்ஸ்லேருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு அனுபவம் தேவைப்படுது.
ம்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான நிகழ்வு அப்படின்னா அதுக்கு முன்னாடி நிறைய பாடங்கள் இருக்கும்ல, அனுபவ பாடங்கள்.
ஆமா.
ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா லவ் லைஃப்ல ஒரு நம்பிக்கை இல்லாத தனத்துல போய் திருப்பி அகைன் வந்துட்டு ஒரு பாடம் கற்பிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல லைஃப் நோக்கி வர்றாங்க அப்படிங்கிறதான்.
ம். ம்.
ஸோ ஒரு சந்தோஷமான நிகழ்வு உங்களுக்கு காத்துட்ருக்கு.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து கண்மூடித்தனமாக எதையும் நம்பாதீங்க, யாரோட பாதையும் நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க, உங்களோட பாதையை நீங்கள் தெளிவாக சூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத இங்கே சொல்ல வராங்க.
ஓகே. ம்.
ஸோ இந்த நிலை என்ன வருது அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த எல்லோ ஃபைல்ஸ் சூஸ் பண்ணவங்களுக்கு அவங்களோட நிலையில வந்துட்டு ஒரு மனக்குழப்பம் இருக்கு.
ம்.
தீர்க்கமான தெளிவான முடிவு எடுக்க முடியாத நிலையில அவங்க தடுமாறிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் தெளிவாக எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வரப்போகிறது இல்லை.
ம். ம்.
கண்டிப்பாக இவங்களுக்கு கடைசியில் ஒரு சில அனுபவங்களுக்கு அப்புறமும் ஒரு சந்தோஷமான நிகழ்வு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு லவ் லைஃப்ல போயிருக்கோம் அப்படின்னா நம்ம கன்ஃபியூஸ் ஸ்டேட்டஸ்ல தான் இருப்போம். இந்த லைஃப் வந்துட்டு சக்ஸஸ் கொடுக்குமா கொடுக்காதான்னு.
ஆமா. ஆமா.
ஓகே, இந்த எல்லோ ஃபைல் சூஸ் பண்ணவங்களுக்கு நீங்க நிறைய வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கீங்க.
ம்.
அந்த நம்பிக்கை தனம் நீங்க சூஸ் பண்ணியிருக்க பர்சன்ஸ் கரெக்டான பர்சனா இல்லையான்றதை ஃபர்ஸ்ட் நீங்க உங்க கன்ஃபார்ம் பண்ணுங்க.
ம்.
கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ வந்திருக்க ஃபைனலாக வந்திருக்கக்கூடிய கார்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து லவ் லைஃப்பை வந்து கண்டிப்பாக ஒரு சுப நிகழ்ச்சிக்கு கொண்டு போகும். அதாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு கொண்டு போகும்.
ஓகே. ம்.
அதுக்கு நிறைய இடையில வந்து இடையூறுகள் வரும்.
ம். ம்.
இவங்களோட சுற்றி இருக்கிற பர்சன்ஸ்னால இவங்க யாரெல்லாம் நம்பினாங்களோ அவங்களே வந்துட்டு இவங்களுக்கு ஏமாற்றங்கள் கொடுக்குற மாதிரி. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே வந்துட்டு இல்லை அவன் ஃபேக்கு, அவன் உனக்கு உண்மையான லவ் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் வரும்.
ம். ம். ம்.
ஸோ எல்லாரும் எடுப்பார் கைப்பிள்ளையா இல்லாமல் நம்ம வச்சிருக்க பர்சன், நம்ம அன்பு வச்சிருக்கக்கூடிய பர்சன் வந்து நமக்கு ட்ரஸ்டபுள் தானா அப்படிங்கிறவங்க புரிஞ்சுட்டு போன இருந்தாங்கன்னா கண்டிப்பாக லவ் லைஃப் சக்ஸஸ். ஆனால் அவங்க சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பர்சனுடைய நிலையை தெரிஞ்சுட்டு சூஸ் பண்ணணும்.
அடுத்ததா pile number two, white colour heart choose பண்ணவங்களுக்கு அவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க கவனமா இருக்கணும் மேம்?
ஸோ நம்ம ஃபைல் நம்பர் டூ சூஸ் பண்ணவங்க, அதாவது ஒயிட் கார்டு சூஸ் பண்ணவங்களுக்கு அவங்களுடைய நிலை என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் அந்த அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்ட்ஸ். ஆக்சுவலாக இப்போ வந்திருக்கக்கூடிய அந்த ரெண்டாவது ஃபைல் சூஸ் பண்ணவங்களுக்கு அவங்களோட நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களோட லவ் லைஃப்பில் வந்துட்டு ஒரு பெண் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இவங்களோட லவ் லைஃப்க்கு வந்து ஒரு பெண் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஆக்சுவலாக இவங்களோட ட்ரூ லவ், இவங்களோட லவ் வந்துட்டு ரொம்ப ட்ரூவான லவ், பிரபஞ்சமே கொடுத்த லவ் அப்படின்றது மாதிரியான ஒரு நிலைகள் வந்திருக்கு. ஏன்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை தேவதை, இந்த எம்ப்ரஸ் வந்திருக்காங்க. ஸோ இந்த கார்டு வந்திருக்குன்னா இது ஏஞ்சலே பார்த்து கொடுக்கப்பட்ட ஒரு லவ்வாக இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக நம்பிக்கையோடு இருக்கலாம், இதில் எதுவும் கவலையும் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு இது பூர்வ ஜென்மம் நம்முடைய இறைத்தன்மையால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு அன்பு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த அன்பு கூடியவங்களா இருக்காங்க. இவங்க எப்படின்னா ரொம்ப இரக்க குணம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. இந்த நம்ம ஃபைல் நம்பர் டூ சூஸ் பண்ணவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட லவ் லைஃப் எடுத்துட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு ரொம்ப எனக்கு அவங்க எமோஷ்னலாக கனெக்ட் ஆனாங்க. என்ன மாதிரினா ஒரு ஹெல்பிங் மைண்டடாக அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால தான் நான் அவங்கள விரும்ப ஆரம்பித்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து இந்த காதலையே வெறுக்கக்கூடிய நபர்களாக இருந்திருப்பாங்க. ஸோ உருகி உருகி லவ் பண்ணுறது, இந்த அன்பினுடைய ஒரு ஸ்பரிசத்தை உணர்ந்தேன் அப்படின்றது கூடிய நிலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எதை வேணாம்னு ஒதுக்குனாங்களோ அவங்க தான் அதில் போய் முதல்ல லாக் ஆயிருப்பாங்க. அந்த மாதிரியான அன்பாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து இறைத்தன்மையே கொடுத்த கொடுக்கப்பட்ட காதல் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து கடவுளுடைய அனுகிரகமும் இருக்குது, அம்மா தாயாரினுடைய சப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இது வந்து என்னன்னா ஒரு பெண் தெய்வத்தினுடைய சப்போர்ட் இருக்கு. ப்ளஸ் வந்துட்டு ஒரு சந்தோஷமான நிகழ்வு. இவங்க வந்து என்னன்னா சந்தேகப்படுறாங்க, எல்லாத்தையும் எடை போடுறாங்க. நம்ம வந்து வச்சிருக்க அன்பு வந்து கரெக்டா, இவங்க என் மேல உண்மையா இருக்காங்களா, அந்த ட்ரஸ்ட் இல்லாம இருக்காங்களா, சும்மா ஃபேக்கா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இவங்கள இவங்களே சந்தேகப்படுறாங்க. ஸோ அந்த சந்தேகம் வேண்டாம். எதை செஞ்சாலும் ஒரு நமக்கு வந்து நல்லதுக்கு தான் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஏற்றுக்கூடிய மனப்பக்குவம் இவங்களுக்கு இல்லை. ஸோ அதை வந்து அவங்க புரிஞ்சுட்டாங்கனாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இவங்களோட லவ் லைஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தன்னம்பிக்கை, எதையுமே ஒரு புதிய தேடல், புதிய ஒரு வாழ்க்கை, புதிய பரிணாமம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போகிறது. ஸோ தாராளமாக இவங்க வந்து இவங்களோட லவ் லைஃப் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். அதுக்கு வந்து பெற்றோரோட அனுமதியோடய இவங்கெல்லாம் திருமணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். நம்ம டூ பைல் சூஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து கிஃப்ட் கொடுத்து கிஃப்ட் கொடுத்து லவ் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி சூழ்நிலைகள் நிறைய அமையப்பெறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு இண்டிகேஷன்ஸாக நம்ம கொடுக்கலாம். ஸோ பிரபஞ்ச ஆற்றலே இவங்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு நோக்கி காத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்பு இவங்களுக்கு சக்ஸஸை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத தன்னம்பிக்கையோடு இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக சக்ஸஸ் கொடுத்துடலாம். இவங்க என்னன்னா அவங்க மேலே தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நில ஒளியில வந்து தன்னை போய் ஈடுபடுத்திக்கிறது. ஈவினிங் டைம் ஆனால் அவங்க நில ஒளியை போய் பார்க்குறது, அதே மாதிரி பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணிக்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுடைய நிலைகள் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும், வலுவான ஒரு ம மனசிந்தனை இருக்கும்.
அடுத்ததா pile number three, red colour heart choose பண்ணவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கு? என்ன மாதிரியான சுச்சுவேஷன் அவங்களுக்கு இப்போ இருக்கு மேம்?
ஃபைல் நம்பர் த்ரீ எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ரெட் கலர் சொல்லியிருந்தோம். So pile number three choose பண்ணவங்களுக்கு இந்த கார்டு வந்திருக்கு. Pile number three. So இது இந்த கார்டு என்ன சொல்ல வருது ஃபைல் நம்பர் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கு அப்படின்னப்போ, ஒரு பிடிவாதம், ஒரு கோவமும் இருக்கும்ல. இவங்கெல்லாம் என்னன்னா காலம் மாறும், நம்மளுடைய வாழ்க்கை மாறுங்கிறத புரிஞ்சுக்கக்கூடிய நிலை இவங்களுக்கு இல்லை. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்காங்க இப்போதைக்கு. அவங்களுக்கு வந்து இந்த என்ன சொல்றதுன்னா ஒரு தலைமைத்துவத்தை அடைஞ்சிடணும், எப்படினாலும் போராடி ஜெயிச்சணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட்டிவ் இல்லாத மாதிரியான ஒரு நிலை இருக்கு. ஒரு பழைய பழைய பஞ்சாங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்கெல்லாம் சில விஷயங்களை திருப்பி திருப்பி பேசினதே பேசிட்டு முடிஞ்சு போன விஷயங்களுக்கு உயிர் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்கால வாழ்க்கையை இழந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுது. ஸோ இந்த இப்போ வந்திருக்கக்கூடிய இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைகளையுமே பார்த்தீங்க அப்படின்னா மறைமுகமா எதிரிகளை உருவாக்கிட்டு இருக்க மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இல்லாத தனம். வேற ஒருத்தவங்க கூட இப்போ ஒரு ஃப்ரெண்டை கூட போய் இவங்க பேசினா கூட அதை சந்தேகிக்கக்கூடிய குணாதிசயங்கள் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க ஃபைல் நம்பர் த்ரீ சூஸ் பண்ணவங்க. ஸோ அந்த அளவு கடந்த அன்பின் உச்சக்கட்ட வெளிப்பாடு தான் அந்த சந்தேகம், கோபம் எல்லாமே வரும். ஆக்சுவலாக இவங்களோட லவ் எப்படின்னா ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த லவ், அரங்க அரக்கத்தனம் வாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு லவ்வாக இருக்கு.
ஓகே.
இவங்க இந்த நிறைய இந்த தாடி வச்சுட்டு தேவதாசெல்லாம் போயிடுறதெல்லாம் யார் பார்த்தீங்கன்னா இந்த அதீத லவ்ல போறவங்க தான். ஸோ இவங்க வந்து அந்த நம்பிக்கை இல்லாத தன்மையில இருக்கிறதும் சரி, மறைமுகமா நமக்கு ஏதோ நடந்துருமோ, எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நிழல் கிரகங்கள் என்ன பண்ணும், நமக்கு வந்து நிழலா இருக்க விஷயத்த வந்து நிஜம் மறைச்சிரும் இல்லையா, அந்த மாதிரி இந்த நிழலா இருக்கக்கூடிய விஷயத்த இவங்க நம்பிட்டு இருக்காங்க. அந்த அந்த அகப்பட்ட ஒரு நிழலுக்குள்ள போய் அகப்பட்டுட்டு இருக்கிறதுல இருந்து வெளியில வரணும். இவங்களுடைய மனம் வந்து ஏதோ கட்டி போட்டு யாரோ அடி ஒரு இக்கட்டான நிலைமை இவங்களுக்குள்ள இவங்களுடைய மனக்கட்டுப்பாடுன்றது இவங்களா வந்து நிறைய கேள்விகளை எழுப்பி தனக்குள்ளேயே ஒரு வளையம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்க வெளியில வரணும். கண்மூடித்தனமா எல்லாத்தையும் நம்புறாங்க. ஸோ அந்த நம்பிக்கையே வேண்டாம். உங்க உங்க பார்ட்னரோட உங்களுடைய லவ் லைஃப்ல இருக்க ஒரு கூட இருக்கக்கூடிய உண்மையான ஒரு ட்ரஸ்ட் அப்படின்றது வந்து நீங்க கொடுக்கணும். அந்த ட்ரஸ்ட் உங்ககிட்ட இல்லை. நீங்களே உங்க மேல உங்களோட தன்னம்பிக்கை உங்களுக்கு இல்லை. இல்லாத பட்சத்துல நீங்க இன்னொருத்தவங்க கிட்ட அந்த அன்பை போய் நீங்க தேட முடியாது. ஸோ அவங்க என்கிட்ட ஃபேக்கா இருக்காங்க, நான் வச்ச லவ்வை வந்து எனக்கு என்னை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க, அதை வந்து என்னை உதாசீனப்படுத்துறாங்கன்ற மாதிரி மனநிலையில இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த மனம் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப தெளிவில்லாம இருக்கு. இதுல இருந்து இவங்க வெளியில வரும். கால சூழ்நிலைகள் அதை வந்து நம்புறாங்க. இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்க போறது கிடையாது. எல்லா நாளுமே பௌர்ணமி நிலாவா இருக்கணும் நம்ம எதிர்பார்த்தோம்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. ஸோ இவங்களோட லைஃப்ல என்ன அப்படின்னா கண்டிப்பா ஒரு சக்சஸ் உண்டு. ஆனா அவங்க வந்து அந்த அதுக்கு இடையில இவ்வளோ விஷயங்களை ஒரு ஃப்ரெண்டு கூட ஒரு பொசசிவா ஃபீல் பண்ணிட்டு பேசுறத கூட ஒரு பொசசிவா ஃபீல் பண்றாங்க. ஸோ அதுல இருந்து அவங்க வெளியில வரணும்.
Okay.
கண்மூடித்தனமா நிறைய பேரை நம்பி ஏமாறக்கூடாது.
Okay.
உங்களுக்கு இருக்கக்கூடிய லவ் லைஃப் அதுதான். பட் கண்டிப்பா கடைசியில இருக்கக்கூடிய நிலை ஒரு சக்சஸ் அப்படின்றது உண்டு. ஒரு புதிய தொடக்கம், ஒரு புதிய பயணம், புதிய பாதை, ஒரு வெற்றிக்கான பாதை அப்படிங்கிறது எப்போ கிடைக்கும் அப்படின்னா அனுபவப்பட்டு தான் கிடைக்கும்ன்ற மாதிரி இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு லவ் லைஃப்பை அனுபவ ரீதியா அனுபவ ரீதியா போய் ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையில போய் அதுக்கப்புறம் நம்பி உணர்ந்து வெளியில வருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரகாசமான ஒரு லவ் அப்படின்றது இருக்கும். மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த மாயத்தை நம்பும் இல்லையா, மாயத்தோற்றம், ஃபேக்காக இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்பி அவங்க பார்ட்னரே அவங்க சந்தேகப்படுறாங்க ஃபைல் த்ரீல இருக்கவங்க.
ம். ஓகே.
ஸோ மெயினாக சொல்லணும் அதுதான், இவங்களுக்குள்ள அந்த உண்மையான தன்மையும் ஆக்சுவல் ரொம்ப ட்ரஸ்ட்டுங்க, உண்மையான பர்சன்ஸ் தான் ரெண்டு பேருமே, அவ்வளோ லவபிளான கப்புள்ஸ்.
ம். ம்.
ஆனால் அவங்களுக்குள்ள என்னன்னா ஒரு இரண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய இருள் சூழ்ந்த நம்பிக்கைன்றது மாதிரி ஒரு திரைக்கு பின்னால் வந்து அவங்க எவ்வளோ அழகா இருப்பாங்கன்னா அவங்களோட முகம் வந்து ரொம்ப கொடூரமா இருக்குன்றது மாதிரி ஃபேக் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இவங்களுடைய மாய தோற்றத்தை நம்பின்னு இருக்காங்க.
ஓகே. ம். ஆமா. ஓகே.
அந்த இருள்ல இருந்து அவங்க வெளியில வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்கள மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நபர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு லவபிளா இருப்பாங்க.
ம்.
ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்வாங்க.
ம்.
ஆனா அதை வந்து சொல்லி காட்டிடுவாங்க. இவங்க வந்து வார்த்தைகளை வந்து அதிகமா சொல்லி காட்டி ஆஹ் மனவேதனைக்கு ஆளாக்குவாங்க.
ம்.
அந்த வார்த்தைகளை மட்டும் ஒரு ஊசி மாதிரி குத்தாம இவங்களோட ஒரு அன்பு ரீதியா கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க பார்ட்னர் எப்பயுமே இணக்கமா இருக்கக்கூடிய நிலைகள் இருக்கு.
ம். ம்.
கடைசியா பாத்தீங்க அப்படின்னா அந்த ஜூபிட்டர் கார்டு வந்திருக்கு, the world card. So ஒரு புதிய துவக்கம்.
ம்.
எங்களோட லைஃப்ல இதெல்லாம் அனுபவிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு புதிய மாற்றம் அப்படின்றது கண்டிப்பா உண்டு. இது வந்து ராகுவினுடைய தன்மையும் ப்ளஸ் வந்து சர்டன் மாஸ், இது ஜூபிட்டர் எல்லாமே கலந்துருக்கு. ஸோ இவங்க வந்து இந்த இந்த பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்வாங்க இல்லையா, ஸோ இவங்க கர்ம வினை பயனால தான் ஒன்று சேர்ந்திருக்காங்க.
ம்.
எது ரொம்ப அன்போ அதுதான் நமக்கு வினையும் கொடுக்கும் அப்படிங்கிறத இது இண்டிகேட் பண்ணுது. ஸோ மாஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம். ஸோ ஜூபிட்டர் அப்படிங்கும்போது இந்த குருவினுடைய ஆதிக்கம். அப்போ இது கிட்டத்தட்ட இந்த கார்டு என்ன சொல்ல வருது அப்படின்னா எல்லாமே கலந்துக்கவை. நெருப்பு இருக்கணும், அதுக்கு ஈக் ஈக்குவலாக வந்துட்டு ஒரு சுகமான இதமான ஒரு நிலை இருக்கணும் இல்லையா, அது காற்று, ஒரு ஒரு ரம்மியமான சூழல் சொல்லுவாங்கல்ல. ஸோ எல்லாமே கலந்த கலவைங்கிறத இந்த ஃபைனல் கார்டு இண்டிகேட் பண்ணுது. ஸோ இவங்களோட வாழ்க்கையில் எப்படின்னா சுகம், சோகம், துக்கம், மிகப்பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறத அடைய போறாங்கன்றதை இந்த ஃபைனல் கார்டு சொல்லுது.
நிச்சயமா. நிச்சயமா மேம். நிறைய பேருக்கு இருந்த சந்தேகங்களுக்கு இந்த நீங்க சொன்ன விஷயங்கள் பயனுள்ள தகவல்களா அமைஞ்சிருக்கும்னு நம்புறோம். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பேசுறதுக்கு இருக்கு மேம். அடுத்தடுத்த நேர்காணல்ல இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம் மேம். நன்றி.
நன்றி.